முருகனை ஞானக் கடவுள் என்று ஏன் அழைக்கிறார்கள் தெரியுமா? ஒருமுறை முருகன் மலை உச்சியில் தனியாக அமர்ந்திருந்தார். எல்லோரும் அவனே வீரம், செல்வம் தருப்பவன் இப்படியெல்லாம் சொல்லி கூப்பிட்டாங்களாம். அந்த நாள் அவரு யோசிச்சாராம். நான் போர் பண்ணுறதாலும் யானைகள் அசுரர்களை வெல்லுவதாலும் எல்லோரும் என்னை பெருமைப்படுத்துறாங்க, ஆனா என்னை நான் வெல்ல முடியுதான்னு பாக்குறேன். முருகனுக்கு ஒரு யோசனை வந்தது. அவர் கண்களை மூடி சுவாசத்தை மட்டும் கவனிச்சாரு. அந்த மூச்சு உள்ளே போகும் சத்தம் ஓம் மாதிரி கேட்டதாம். மூச்சு வெளியே வரும் சத்தம் நம என்று கேட்டதாம் முருகனு. அப்பதான் அவரு உணர்ந்தாராம், அசுரங்களை வெல்லுவதற்கு முன்னாடி கோபம், ஆசை, பயம் இது மாதிரி உள்ளிருக்கும் அசுரங்களை குலைச்சு வெல்லணும் அப்படின்னு முருகன் நினைச்சாராம். அந்த நாளில் இருந்து முருகன் வெறும் வீரன் மட்டும் இல்ல, ஞானத்தையும் தருபவன் ஆனார். அதனாலதான் முருகனை ஞானக் கடவுள்னு கூட சொல்றாங்க. இது பெரிய புராணக் கதை இல்ல, அவருடைய மனசுக்குள்ள நடந்த ஒரு சின்ன ரகசிய கதை. இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.